வீடியோ பைக் இங்க வந்துருங்கப்பா. அந்த முன்னாடி நிக்கிற பைக் வந்துருங்க பாருங்க. தம்பி அந்த எல்லையில நிக்கிற பைக் யாரோ?
ஓட்டு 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 ஓட்டு.
வேணுங்கப்பா தம்பி, இந்த பைக் யார் வண்டி யாரு? முன்னாடி போறியா? முன்னாடி வந்துருக்கு தம்பி. இந்த பைக் யாரியா? பிறகு முன்னாடி போறியா? ஒன்றில் இருந்தாலும் பெரிய மாட்டு ஒரு வீட்டு மொத்தம் ஒன்பது அடியா. முதல் பரிசு பெரியவருக்கு தேனி மாவட்டமா, வேறு மாவட்டமா, மதுரை மாவட்டமா? ஒன்றில் இருந்தாலும் ஒன்பது அடியா. முதல் பரிசு பெரியவருக்கு தேனி மாவட்டம். வேண்டாம். ஏ வேண்டாம். ஏ தம்பி போட்டு யாரா அது? யாரா அது? ஏய் யாரா போடா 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 மாடு வந்துருச்சு போடா தம்பி புல்லட் போறது.
ஆ ஓடி ஓடி.
ஒன்றில் ஒன்றுல ஒன்பது வண்டியா பைக் வாப்பா. முதல் பரிசு பெரியவருக்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஸ்லோ போய்க்க.
முதலாவது தேனி மாவட்டம் மருத்துவரை பண்ணுகிறார்.
உள்ள எங்க இருக்கு?
இரண்டாவது குருந்தம்பட்டு பந்தய நாட நினைவாக எஸ்பி பிரபா மேலும் சுக்கிபா.
ஆ ஸ்லோ போய் கார்த்தினே ஸ்லோ போய்.
தம்பி முன்னாடி போய் போயா தம்பி வேத்தரையில் அட்வான்ஸ் போய்க்க.
கார்த்தி ரெண்டு ரெண்டு மாடு.
ஒன்றில் ஒன்றுல ஒன்பது வண்டியா.
ஆ ஆ விட்டு மாடு பக்கமே விட்டுருங்க.
மெதுவா மெதுவா.
விட்டு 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 விட்டுருங்க ரெண்டு மாடு விட்டு.
சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியபாட்டு மொத்தம் ஒன்பது அடிகள்.
ஆ இதே விட்டுருங்க போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருகாடு பொன் வீரனா மேலும் சுக்கிபா. தம்பி அந்த ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்கில் முன்னாடி வந்து வீடியோ பைக்க. மூன்றாவது வந்து இருக்கிற குருந்தம்பட்டு கடலி வகையரா பஞ்சாயிரம் நட நினைவா கோவில்பட்டி மலர் பாலன். நான்காவது வந்து இருக்கிற உரப்பன்பட்டி சின்னையா பெரியசாமி பாரா திருமலைப்பட்டி மன கருப்ப சாமி துணையா ஆலம்பேட்டி பர்மா காளியா திருவள்ளூர் நகர அருண் சுடியோவா திருமம்பட்டி சாமிநாத நினைவாயா நாட்டியப்பன் ஈவர தேவன் சின்னசாமியா தமராக்கி தெரிந்தவா ஜி கே தமிழ் சம்பளமா. ஒன்றல்ல இரண்டுல ஒன்பது வண்டியா. இந்த பத்து சட்டை யாரு போய் கீழே இருக்குது. பெரிய மாட்டு வீட்டில் மொத்தம் ஒன்பது வண்டியா. தம்பி வீடியோ பைக் முன்னாடி வாங்க, வீடியோ பைக் முன்னாடி வந்துருங்க.
அந்த அந்த போகணும் ஏறணும்.
முதல் பரிசு பெரியவருக்கு தேனி மாவட்டம் இருப்பேடை பெண் வீரர்கள் குமரன் தலை போடுப்பா போடுப்பா. சாரி அளவு சாரி நெல்லின இடது பக்கம் திரும்ப கவனம். இடது பக்கம் திரும்ப போடுப்பா. தம்பி யாரும் கைது வந்துடக்கூடாது.
ஓடி ஓடினே லைட்டாக ஓடி.
முதலாவதா தேனி மாவட்டம் போடுப்பா. இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் திரும்ப பொண்ணு. மூன்றாவது அமர்ந்த கமரா தம்பி பைக் தம்பி பைக் முன்னாடி போய் வர்றா. தம்பி பைக் போட்டுக்கிறது எதிரியா முன்னாடி போற பைக் போருப்பா.
இந்த ஆ ஆ ஓரம் கட்டிக்கிறேன்.
முதல் பரிசு பெரியவருக்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவதா தேனி மாவட்டம் இருப்பது இரண்டாவதா
ஆ ஏறிக்கிறேன். ஏறி ஏறி.
அதான் ஓடி மாடு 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 தானே. அண்ணா மாடுண்ணே. மாடு மாடு
நான்காவதா குடும்பத்தோடு கடுகு கையரா
அண்ணா அண்ணா மாடை விட்டுருண்ணே. அண்ணா மாடை விட்டுருண்ணே.
தூத்துக்குடி மாவட்டம் கருத்தாறு ஆலம்பூட்டு பெருமாள் சாமியா அருண் சூர்யாவா குடும்பத்தோடு சாமிநாதன் நினைவாக நாச்சிக்கப்ப வீர வீர சுந்தரசாமியா தமிழ்நாட்டு டிகே கணிதமுத்துவா பேரத்திற்கு மதுரை மாவட்டம் திவாகரா
அவர் போயிடலான்னு பார்த்தே பார்த்தா கங்கிலே இறக்குறேன் அவன்.
ஓட்டு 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 மாடு வாங்க. ஓட்டு ஓட்டு
அது இறங்கி வாய் இறங்கி அந்த போயிட்டாங்க.
ஓட்டுண்ணே.
ரெண்டு பைக் முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாங்க.
கதையை முடிஞ்சவும் போல.
முன்னாடி வந்துருங்க. என்னட்ட பைக் விட்டோம்னா அப்புறம் பின்னாடி சூரிய போயிருங்க, கோச்சுக்கிறாங்க. தம்பி உங்களுக்கு கொஞ்சம் போயிருங்க. பெரிய மாட்டு விதத்துல மொத்தம் ஒன்பது வடிகள் போடுவா
மாமா மாட்டி விடுமா?
ஆ போனேன்.
போடுவா போடுவா. முதல் பரிசு பெரியவருக்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டமா? முதல் பரிசு பெரியவருக்கு தேனி மாவட்டம் இருப்போடை தேடி வீரனா. இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு பந்தய நாடார் எஸ் பி பிரபா. மூன்றாவதா முன்னிருக்கிறவர் தமராசி தமிழ்ச்சந்திரா. நான்காவதா சிவகங்கை அருண் சூரியவா, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் எஸ் ஏ காந்திராஜனா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது அடியார். குருந்தம்பட்டு கடலி விளையாரா அழகு பஞ்சவர்ணம் நாடார் நினைவாக சேவதிப்பட்டி மலர் பாலனா, இடப்பம்பட்டி சுப சின்னையாவா, திருமலைப்பட்டி மட கருப்ப சாமி ஆலம்பட்டி பர்மா காளியா, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் எஸ் ஏ காந்திராஜனா, குருந்தம்பட்டி சாமிநாதன் நினைவாக நாச்சியப்பன் ஈவரை தேவன் சின்னசாமியா, மதுரை மாவட்டம் சூரக்குண்டு திவாகரா. ஒன்றல்ல இருந்தாலும் ஒன்பது அடியார். அந்த பைக் யாரு? ஒரு ஒரு பைக் யாரு?
போடுப்பா போடுப்பா, கொடி கொடுக்குறாள் போ. எப்ப போறா? ஒன்பது வடியா, ஒன்பது வடியா. வீடியோ கொஞ்சம் வரட்டும், வீடியோ கொஞ்சம் வரட்டும். முதல் பரிசு பெரிய தம்பி தம்பி இந்த பைக்கா இருக்கு வாங்க. தேனி மாவட்டம் முருகோடை பொன் வீரடா. தேனி மாவட்டம் முருகோடை பொன் வீரன் அசோகன் குமரன்.
அண்ணா ஓடி ஓடி வேணா ரெண்டு ஓட்டுறேன்.
பெரிய மாட்டு பிரதேச மொத்தம் ஒன்பது வடியா.
ஓடி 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 ஓடிண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருகோடை பொன் வீரனா.
ஆ சென்ட்ரல் சென்ட்ரல்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு பந்தயநாடா நினைவாக எஸ் பி பிரதாப் இருந்துக்கூடிய. இரண்டாவதாக முன்னேற்ற குமரந்தல் அசோகன் முருக்கோடை பொன் வீரனா. ஒன்பது வடிகளிலே இரண்டு வடிகள் தனியாக ஒன்பது ஒன்பதுல இரண்டு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடை பொன் வீரனா. தேனி மாவட்டம் முருக்கோடை பொன் வீரனா.
ஆ ஓடி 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 ஓடிண்ணே.
குமரந்தல் அசோகன் இரண்டு வண்டிகள் தனியாக. மீண்டும் முதலாவதாக முருக்கோடை பொன் வீரனா. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முருக்கோடை குமரந்தல.
அப்படி ஓரம் கட்டிங்கண்ணே.
இரண்டாவது பெறுவதற்கு குருந்தம்பட்டு பந்தய நாடா நினைவாக மூணு சிக்கிபா. இரண்டு வண்டிகள் தனியாக. ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ போச்சு உள்ள. ஓடி ஓடி. அண்ணா ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி காட்டி வரும். அண்ணா ஸ்லோ பண்ணிக்க,
மூன்றாவதாக
பின்னாடி காட்டி வரும். அப்படியே ஸ்லோ, அப்படியே ஓடி.
மூன்றாவதாக அருண் ஸ்டுடியோ தூத்துக்குடி மாவட்டம்
ஆ ஓடி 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 ஓடி. ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓடி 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 ஓடி. மாடு அண்ணே, மாடு. ஆ அப்படியே போங்க போங்க. ஓடி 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 ஓடி. போதும் போ.
என்ன அவசரங்களா?
ஓடி வந்துருச்சா? ஆ ஓடி ஓடி.
தம்பி மாட்டை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். பாத்துக்கோ தம்பி, ஒரு ஆள் பிடிக்க மாட்டை எடுத்து விடுங்க. ஒரு பாட்டு ஏன் உள்ள வர்ற? பாத்துக்கோ, மாட்டை எடுத்து விடுங்க. அது போற போற பெரிய போற போப்பா, அது ஓடு போப்பா. தாய் அந்த பைக்கில் திரும்ப வீடு இல்லையா?
மாடு ஸ்லோ ஸ்லோ பையன். ஆ ஓடி. ஸ்லோ ஸ்லோ.
தம்பி என்ன முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்ட பொம்பை மேடா நினைவாக எஸ் பி பிரபா மூணு குச்சிப்பாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக முருகோடு பூமி வீரனான், மூன்றாவதாக சிவகங்கை அருண் சூர்யா, நான்காவதாக உடப்பன்கொடி ஸ்ரீ சின்னையாவா குருந்தம்பட்டை சேர்ந்த கடலூர் வீரராவா. கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் சூரக்குண்டு திவாகரா. தம்பி அந்த ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு? யாரு? வேல்பாண்டியா? ஏய் வேல்பாண்டியா யாரு? சாத்தா குணாரா? இது யாரு பேரு? சாத்தா குணாரு. என்ன அப்படி பண்ணி எந்த பைக்கா வருதா? வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் கோடி மினியா தேனி மாவட்டம் வருஷநாடு மினியா பெருமையான போராட்டம். மூன்றாவது பரிசு ஓட்டாளி முன்னாடி இறக்கி ஓட்டுகிறீங்க, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. மூணாவது நாலாவது அஞ்சாவது கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது அஞ்சு மலர்பாலம்.
ஆ ஓடி ஓடி.
ஒன்று இல்லை இரண்டுல ஒன்று நீடியா வேண்மையா போடுதான், வேண்மையா போடு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு கொண்டு நினைவாக எஸ் டி பிரபா மேலூர் சிக்கிபாய். இரண்டாவதா தேனி மாவட்டம் முருக்கோடு பெண் வீரனம். தம்பி யாரும் பைக்கில் வந்துடக்கூடாது.
ஆ ஓடி ஓடி ஆ ஓடி
ஆமா, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முரு கோடையா குருந்தம்பட்டுவா, முரு கோடையா குருந்தம்பட்டுவா, தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுதா போடுதா. முதல் பரிசு பாலா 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 ஓட்டாமல் கவனா பாலா. தம்பி வீடியோ ஓட்டுறாள் கொஞ்சம் வாங்க பாரு. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா தேனி மாவட்டம் முருக்கோடை பொன் வீரன் குமணந்தல் ஆசிரியரான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு பொன் அழகு பஞ்சவர்தன் நினைவாக சிவகங்கை மலர்பாளான். கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி.
இல்லை எடுத்து போமா?
போதும் போதும் போதும், இதோட போதும், அப்படியே போயிடும்.
ஆ
ஒரு மாடு தான் வருது. நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஓடி நான் போயிடலாம். முன்னாடி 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 போயிடலாம்.
ஆ
அஞ்சு பரிசு இருக்கு, பரிசு இல்லை யாரு கேட்பாங்க. ஆறு பரிசு இருக்கு. இந்த மூணாம் மாடு முன்னாடி ஒரு பைக் வருவாரு. அந்த மூணாம் மாடு முன்னாடி ஒரு பைக் முன்னாடி வேணும்.
ஓடி ஓடி
தம்பி பைக் இல்லை வந்து ஓட்டுக்கலாங்க. ஆறு பரிசு இருக்கு, தயவு செய்து பைக் உள்ள யாரும் வராது. தம்பி தம்பி இந்த பைக்லாம் யாரு வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. இல்லாட்டி நம்ம கமிட்டி பின்னாடி வாங்கிட்டா ஒரு ரெண்டு பைக் மூணு பைக் நில்லுங்க. கூட அந்த வரே பாருங்க, ஒரு பைக் வரையா பாருங்க.
ஓடி ஓடி
அவனை சாவி பிடிச்சி இழுத்துன்னு போயிருங்க. அவனை யாரா இருந்தாலும் கம்ப்யூட்டர் ரெண்டு போடுங்க. முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி தார்கண்டு வெள்ளி தார்கண்டு வெள்ளி காசு. முதல் மாட்டிற்கு வெள்ளி தார்கண்டு, சிறிய மாடு இரண்டாவது மூணாவது மாடுக்கெல்லாம் வெள்ளி காசு. எங்க பாக்குறோம்? தேனி மாவட்டம் முருக்காடு.
ஆ இவ்வளோ வாங்க.
கடுமையான போராட்டம். வேண்டுப்பா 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 தம்பி. நிப்பாடுறாங்க.
யாரும் பைக்கு போடா. நல்ல குழம்பு விடு. யாரு வரணும்? பைக் எல்லாரும் முதல்ல முன்னாடி போ. அபத்தம் சரியாயிரும். எல்லாரும் முன்னாடி போட்டு போன் போடுப்பா. தம்பி எல்லா பையனும் முன்னாடி வர சொல்லுங்க. ஏண்டா டேய் யார் அவன்? முதலில் எடுத்து முதல் பரிசு பெறு. போடுப்பா போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு குருந்தம்பேட்டை சேர்ந்த பஞ்சவர்ண மேட நினைவா குருந்தம்பட்டி மலர்பா. தம்பி உள்ளோட்டு வண்டியில இருக்கியா? உள்ளோட்டி யாரும் இல்ல. இந்த போன உள்ளோட்டியும் வர வரசு அடிக்கிறத யாரும் மறைச்சுக்கிற கூடாது. மறைச்சுக்கிட்டா தம்பி மாடு சைட்ல வரும்போது உள்ளோட்டியும் அவங்க மாட்டை சக்கரை தம்பி அடிக்கிறத யாரும் மறிக்க கூடாது. லெலினா உள்ளோட்டின்னு சொன்னீங்கன்னா அவங்க தரதா அப்புறம் பாத்துக்க.
ஆ ஓடிங்கண்ணே.
ஆமா நான் சொல்லிட்டே அப்புறம் மரியாதை தெரிய கேளு. யார் அது உள்ளோட்டி யாருன்னு வருது? யார்? ஏ குட்டி பிரபா மாடு சைட்ல வரும்போது வரதால அவங்க வரசு அடிக்க போடுப்பா. சாரதிகளோ குருவிய வளைவு, சாரதிகளோ குருவிய வளைவு போடுப்பா. முதலாவதாக முருகோடு பொன்னுகிறான். இரண்டாவதாக குருந்தம்பட்டு பொம்மை நாடார், மூன்றாவதாக குருந்தம்பட்டு பஞ்சவர்ண நாடார். போடுப்பா போடுப்பா வேசலர் போடுப்பா. பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடு பொன் வீரனான் குமணன் சேரார். அப்படியே போட்டு அப்படியே போட்டு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு பொம்மை நாடார் நினைவாக எஸ் பி பிரபா மேலூர் சிக்கிபா போடுப்பா. மூன்றாவது என்ன வைக்கிற மாதிரி குருந்தம்பேட்டை சேர்ந்த பஞ்சவர்ண நாடார் நினைவாக போடுப்பா போடுப்பா போடுப்பா. மூன்று வண்டிகள் தனியாக ஓட்டால அட்வான்ஸா இறங்கி அடிக்கிறேன்.
ஆ ஸ்லோவாக
முதலில் வெற்றி பெற மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி தார் கம்பு, வெள்ளி தார் கம்பு, வெள்ளி தார் கம்பு, வெள்ளி தார் கம்பு. முத மாட்டு சேரா. இரண்டாவதாக குருந்தம்பட்டு பந்தய நாடார். மூன்றாவதாக குருந்தம்பட்டு சேர்ந்த பஞ்சவர்ண நாடார். மூன்று வண்டிகள் தனியாக போடுப்பா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருகோடு பெண் வீரனார் குமரந்தல் அசோகனோடு மூணு முதலாவதாக ஓட்டி வருகிறார்கள் நவீன் kutty prabha.
ஆ சென்ட்ராச்சுங்கண்ணே.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு பந்தய நாடார் நினைவாக எஸ் சி பிரபா மேலூர் சிக்கிபாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனா மணி ஆனா.
ஆ ஸ்லோவாக ஸ்லோவாக போய்.
மூன்றாவதாக குருந்தம்பட்டு பஞ்சவர்ண நாடார். உள்ள போயிருப்பா, உள்ள போயிரு. மாடு வேற போட்டு.
அண்ணே மாடு மாடு.
ரைட். குமணந்தல் அசோகன் குருந்தம்பட்டு பந்தய நாடார், குருந்தம்பட்டு பஞ்சவர்ண நாடார். கொடி வாங்கிருங்கப்பா. தம்பி இந்த பைக் யாரு எனக்கு முன்னாடி நிக்கிற பைக் யாரு? எஸ் காந்திராஜனா ஜி கே தனுசம்பலம் தமராக்கியா கடுமையான போராட்டம். அருண் சுடியோவா தமராக்கியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதா முன்னேற்ற வைக்கின்ற மாடு உடம்பம்பட்டி சின்னையா கணேஷ் காந்திதார். மூணு வண்டியுமே கொள்வாங்க.